ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கிலும் உள்ள தலைவரின் ரசிகர்கள், அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களின் ரசிகர்களுக்கு மற்றும் உலக மக்கள் அனைவருக்கும் Style Star channel சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 மனம் திறந்து வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து வாழ்த்து சொல்லிக்கிறோம். இந்த வருஷம் உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எதை வந்து டார்கெட் பண்ணுறீங்களோ அந்த டார்கெட் கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. கண்டிப்பாக தலைவர் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, மக்கள் அனைவருக்கும் வந்து இந்த ஆண்டு வந்து இனிய ஆண்டாக அமைய இறைவனை வந்து பிரார்த்திக்கிறோம். ஓகேங்களா? வழக்கம் போல் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து போயஸ்கான இல்லத்தை விட்டு வெளியில் வந்து புத்தாண்டு வாழ்த்து தெரிவிப்பது வழக்கம். அதே மாதிரி இந்த வருடமும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1 இன்னைக்கு காலையில் கரெக்டாக வந்து 10 மணி அளவில் வந்து தன்னுடைய போயஸ் கார்டன் இல்லத்தை விட்டு வெளியில் வந்து புத்தாண்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பாருங்கள்.
சுதந்திரநிதி 2025ஆம் ஆண்டுடைய புத்தாண்டு என்பது பிறந்திருக்கக்கூடிய நிலையில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்க. போயஸ் கார்டன் இல்லத்தை விட்டு வெளியில் வந்து அனைவருக்கும் கையசைத்து அன்பு வாழ்த்துக்களை வந்து புத்தாண்டு வாழ்த்துக்களை ரஜினி சார் சொன்னதை வந்து அந்த வீடியோவில் பார்த்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அதிரடியாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. பாட்ஷா பட வசனத்தை வந்து குறிப்பிட்டு அதிரடியாக போட்டிருக்காரு. நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனால் கைவிட்டுடுவான். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டு கீழே welcome 2025 அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக்கோட போட்டிருக்காரு. இது வரைக்கும் வந்து ரஜினி சார் வந்து இந்த மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று வந்து போட்டதே இல்லை. 2025ஆம் வருடம் புத்தாண்டை முன்னிட்டு இந்த ட்வீட் வந்து பாட்ஷா பட வசனத்தை அப்படியே போட்டிருக்காருன்னா இந்த வருடம் ஏதோ ஒரு அப்டேட்டு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிரடியான அப்டேட்டு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து நினைக்க தோணுது. ஓகேங்களா? அது வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? இந்த வீடியோவை பற்றி கீழே உள்ள காமெண்ட்ஸில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சினா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.